இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் கனமழை உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதற்கட்டமாக நமக்கு தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக நமக்கு இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் பரவலாக கனமழை கிடைக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி பார்க்க போகிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை, கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். இதில் மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். காயல்பட்டினம், அதை தொடர்ந்து திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாங்குநேரி, வள்ளியூர் பகுதிகள், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். அதாவது ஒரு சில பகுதிகளில் மட்டும் அந்த மிதமான மழை பொழிவுகள் பரவலாக எதிர்பாருங்க. அப்புறம் கடலோர பகுதிகள், கடலொட்டிய பகுதிகளுக்கு சில இடங்களில் கனமழையும் நமக்கு வந்து பதிவாகும். சொல்லியிருக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, தென்காசி இந்த பகுதிகளில் மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலையும், மற்ற இடங்கள்ல வந்து பகுதியான மழை பொழிவுகளாக நமக்கு வந்து பதிவாகும். சரி, மற்ற மாவட்டங்கள்ல அப்போ மழையெல்லாம் இருக்காதா, அப்போ கடலோர மாவட்டங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விருதுநகர், இது போல நமக்கு சென்னை முதல் தூத்துக்குடி, திருநெல்வேலி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்குமே ஒரு பக்கம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது மாலை இரவு நேரங்களில் சொல்லியிருக்கக்கூடிய மாவட்டங்களில் பதிவாகும். சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதை தொடர்ந்து நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் என டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு தீவிரமாகும். உள் மாவட்டத்தில் ஏற்கனவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். ஏற்கனவே உள் மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். எல்லா இடங்களுக்குமே வந்து கனமழை வருமா அப்படின்னா எல்லா இடங்களுக்குமே கனமழை கிடையாது. சொன்ன மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வாய்ப்புகள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் பதிமூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கிறது. மிக மிக குறைந்தபட்ச ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். கடுமையான பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் தீவிரமாகி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் லேசான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.